அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடிகாரர்கள் ச்சே டிஎம்கே நடத்தின இளைஞரணி மாநாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு வாய் ஸ்லிப் ஆகி உண்மையை சொல்லிட்டேங்க. என்னடா அது, நம்ம வந்து ரொம்ப பக்கத்தில் நமக்கு நடக்குது அந்த விருதுநகர் மாநாடு, உங்களுக்குலாம் காமிப்போமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த இளைஞர் அணிலாம் என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு போய் பார்க்க போன இடத்துல சிக்கினது தான். நம்ம சொல்லுவோம்ல, திருவிளையாடல் ஆரம்ப படத்தில் தனுஷ் சொல்லுவார், சாமி நான் பொதுவாக தான் வளைய விரித்தேன், அவங்களா தான் வந்து சிக்கியிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இனி வந்து டிவிகே மாநாடா டிஎம்கே மாநாடான்னு முதல்ல ஒரு குழப்பம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வந்திருக்கிறது பூரா பூரா வெதுக்கும் ஐநூறுரூவா அறநூறுவா கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த வீடியோலாம் நிறையா இருக்குது, பாருங்க.
T V K T V K T V K T V K T V K T V K.
அதை காட்டு.
ஆ, தம்பி தம்பி காட்டுங்க, தம்பி காட்டுங்க.
கொண்டா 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 தம்பி. டிவிகே கொடூரமா.
T V K T V K T V K T V K T V K T V K.
அதை காட்டு.
என்னது சொன்னதை கேட்கலையா?
T V K T V K T V K.
யாருக்கு ஓட்டு போடணும்? டிவிகேவா?
என்னடா அது இவ்வளோ தூரம் வந்து கரும்பெல்லாம் பிச்சுட்டு போகிறாங்களே, சரி நம்ம ஒரு கரும்பை தான் கேட்டு பார்ப்போமே, தம்பிக்கு என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா பூரா நம்ம டிவிகே தம்பி உனக்கு என்னக்கா கரும்பு, சக்கரை ஆளையே தரோன்னு சொல்லிட்டு கரும்பை தூக்கி பயங்கரமாக கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, ஓட்டு மட்டும் டிவிகேக்கு தான் போடுவோம் அப்படின்னு. அதான் அந்த வீடியோ பார்ப்போம்ல, அதாவது சிங்கத்தோட குகைக்குள்ளேயே போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். நேற்று பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லுமே வந்து பயங்கர குடிகாரர்கள் தான் அப்படின்றத சுற்றி சுற்றி இதை நீங்கள் கேட்கலாம், எப்படிக்கா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா அங்கே இருக்கிற காவல்துறையினர், நான் வந்து வீடியோ உங்களுக்காக கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். நம்ம போகிறதானே எப்போவுமே போவோம், போய் வீடியோ எடுப்போம், உங்களுக்கு அந்த பார்வைகள் கொடுப்போம். அந்த மாதிரி போகும்போது வெளியில் இருக்கிற பெண் காவலர்களாக இருக்கட்டும் ஆண் காவலர்களாக இருக்கட்டும், தயவு செய்து உள்ளே போகாதீங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் குடிச்சிட்டு தள்ளாடிட்டு இருக்கானுங்க, உங்களுக்கு பாதுகாப்பு எங்களால் கொடுக்க முடியாது, நீங்கள் வெளியில் போயிருங்கன்றத ஒரு காவல்துறையிலேருந்து நம்மளுக்கு வந்து அறிவுரை பண்ணி வெளியிலேருந்தே நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மோசமான கேவலமான மாநாடாக தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ திமுக வந்து இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மகளிர் அணி மாநாடு நடந்துச்சு. அதில் பூரா வந்து சாப்பாட்டுக்கே ஒன்றும் இல்லாமல் பயங்கரமாக வந்து அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு அந்த பெண்களை வந்து வடநாட்டு பெண்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வர்றது, சில பெண்கள் மயக்கம் அடைகிறது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நார்மலாக பெண்கள் மாநாடு தானே, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்ட்டு போயிடும். கனிமொழி அவர்களோட பேச்செல்லாம் வந்து பெண்கள் வந்து இன்றைக்கி ரசிச்சு கேட்பாங்கன்னு நினச்சி அவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பூரா இரநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கு அந்த பெண்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி மன வருத்தப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டு சாப்பாடு கூட போட முடியாத ஒரு அவல மாநாடாக தான் அதை பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த மாநாடு. இது வந்து எப்படின்னா பூரா வந்து இளைஞர்கள் அப்படின்றனால ஒவ்வொருத்தவங்க கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அதனால பெண்கள் அப்படின்றதுக்கு வேலை இல்லைங்க. ஒரு அங்கக்கங்கே ஒரு பெண் பார்க்க முடிஞ்சிச்சு அவ்வளோதானே தவிர அவங்க பூராமே வந்து அந்த பொறுப்பில் இருக்கிறவங்கள தான் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து பேசுறாரு மேடையில் அப்படின்னும் போது இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை வந்து பேசுறதுக்காக தான் இவங்க மாநாடு போட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு சொல்றாரு வெட்டி கூட்டம், இந்த கூட்டத்துக்குலாம் நம்ம பதில் சொல்ல தேவையில்லை, நம்ம வந்து இன்னைக்கு எங்கேயோ போயிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. ஆனால் அதில் ஹைலைட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா அண்ணனோட செல்ஃபியும் நம்ம ஐயாவோட அந்த மேடை நடையும் தான், ரேம்ப் வாக்கும் தான். ரெண்டு பேரும் இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் செல்ஃபி எடுப்பார், நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து எல்லாருமே கலாய்ச்சிருப்பாங்க. இது வந்து விஜய் அவர்களோட இன்னைக்கு தான் பண்ணுறாரான்னு கிடையாது, நெய்வேலியில் பண்ணியிருக்காரு, எங்கேயோ எங்கேயோ பண்ணியிருக்காரு, அதெல்லாமே ஹைலைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரேம்ப் வாக்கு, இவ்வளோ நாளாக வந்து நம்மளோட முதல்வர் ஐயா வந்து கூட்டத்தை பொழந்துக்கிட்டு வண்டியில தான் வருவாருன்னு நம்ம பார்த்துருப்போம். அது வந்து ரோட் ஷோ மாதிரியா இருக்கும். ஆனால் இது வந்து ரேம்ப் வாக் நான் பண்ணியே தீருவேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடைமேடையெல்லாம் அமைச்சு அதில் நாலு பேர் அந்த துண்டெல்லாம் போட்டு விட்டு அப்படியே அண் அப்படியே ஐயா அப்படியே கழுத்துலலாம் சுற்றி அந்த துண்டை அப்புறம் திருப்பி தூக்கி போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதில் என்னென்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு காமெடி. எனக்கு வந்து விஜய் அவர்களோட அந்த பாட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த பாட்டு உங்கள் விஜய் உங்கள் விஜய் அந்த பாட்டு மாதிரியே அடம் பிடிச்சி எனக்கு ஒரு பாட்டு எழுதி அந்த பாட்டு ஃப்ளாப் ஆகி உதயநிதியோட பாவங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து இந்த ஆசை வந்துடுச்சு, நான் நடமேடையெல்லாம் நடந்தே தீருவேன், நான் வந்து முதல்வராக இருக்கேன், நான் நடக்கலாட்டி எப்படி அந்த தம்பிலாம் நடக்குது நானும் நடப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நடந்திருக்காப்புல. நானா நான் சிரிப்பாக சிரிச்சு போச்சு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு உதயநிதி ஐயா பேசினாரு, அது ஒரு பக்கம் காமெடியாக போச்சு, அவங்கவுங்க பேசினாங்க, அதெல்லாம் ஓகேங்க. லாஸ்ட்டில் நம்ம முதல்வர் ஐயா பேசுகிறது தான் ஹைலைட்டு. பேச ஐயா மைக்கை எடுக்கிறாரு, கொத்து கொத்தா கிளம்பிட்டாங்க. என்னடா அது ஐயா பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் வாட்டுக்கா போறீங்க அப்படின்னு கேட்டோம்னா அவர் ஒரு பக்கம் அவர் வாட்டுக்கா பேசிட்டு போட்டோம். நம்ம வந்தோமா, நாலு வாழை மரத்தை பிச்சோமா, நாலு கரும்பை உடச்சோமா, நல்லா பிரியாணி சாப்பிட்டோமா, ஆயிரம் ரூபா காசை கொடுத்தாங்களா, போய் வண்டியில் உட்காந்து ஊரை பக்கம் கிளம்பி போகாமல் இதை யாரு கேட்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் கொத்து கொத்தா கிளம்பிட்டு இருந்தாங்க. இதில் ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு முழுக்க முழுக்க இவ்வளோ பெருசாக ஒரு மாநாடு போடுறாங்க, ஒரு லட்சம் பேருக்கான சீட்ஸு எல்லாமே அமைச்சிருக்காங்க, உட்கார்றதுக்கு ஆள் இல்லை. பாருங்க எவ்வளோ காலி சேராக கிடக்குதுன்னு. நான் வந்து இப்போ நம்ம வந்து பொதுவாக வந்து போயிருக்கோம் வர்றோம், நம்ம வந்து உண்மையை சொல்கிறோம் பொய் சொல்கிறோம், நம்ம வந்து வலைதளங்களில் இருக்கிறத சொல்கிறோம் அப்படிலாம் கிடையாதுங்க. கண்ணில் பார்த்ததை தான் நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த கவர்மெண்ட் பஸ், அதை நம்ம சொல்லியே ஆகணும். முழுக்க முழுக்க கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து ஒவ்வொரு இடங்கள்ல நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, இப்போ மாநாடு போகிற வழியில் ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்குது. ஏன்னா சாட்டர்டே நடந்திருக்கு, ஒரு சில ஸ்கூல்லாம் அந்த லெவன்த் டுவெல்த்துக்குலாம் வந்து எக்ஸாம் டைமில் அதிகமாக வைப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த பிள்ளைங்களுக்குலாம் வந்து நீங்கள் இது பஸ்ஸு கிடையாது. ஏன்னா கண்ணில் நாங்கள் பார்த்துட்டு வந்தது பஸ்ஸு கிடைக்காது. முழுக்க முழுக்க நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், கவர்மெண்ட் பஸ்ஸை இந்த ஒரு மாநாட்டுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லைங்க. இவங்களுக்குன்னு ஒரு மாநாடு போட்டுட்டாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட் பஸ்ஸு. ரெண்டாவது கேட்டிங்கன்னா, இப்போ மாநாடு இப்போ இந்த மாநாடு எங்கே தான் நடந்துச்சுன்னு உங்களுக்கு நான் ஈஸியாக ஒரு இடம் சொல்கிறேனே. நம்ம டிவிகே மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா, பாரபத்தி, அதுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். பத்து கிலோமீட்டர் இருக்கும்ல, பத்து கிலோமீட்டர் இருக்குங்க. பாரபத்திலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான். அப்படி சொன்னால் தான் எல்லாருக்குமே அந்த மாநாட்டுக்கு வழி தெரிஞ்சிச்சு. அங்கே இருந்துங்க மாநாட்டு திடல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டருக்கு லைட்டு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து தமிழ்நாட்டு மக்களோட காசு தான். முழுக்க முழுக்க எல்இடி லைட்டை வச்சு ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு மொத்த காசு அங்கே தான் குமிஞ்சு கிடச்சிருக்கும் போது இவங்களுக்குலாம் அது பெரிய விஷயம் கிடையாது. தங்கம் தென்னரசு தான் வந்து இந்த மொத்த அமைப்பாளர் அப்படின்றத ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவங்களோட அந்த வாழை மர தோரணமாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க வந்து மக்கள்லாம் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தே கட்டின மாதிரி இருக்குது. இன்னைக்கு வந்து மொத்த தமிழ்நாட்டோட மக்களோட பணம் எங்கே போகுது, எங்கே வீணா போகுதுன்னு கேட்டிங்கன்னா இவங்க போடுற மாநாட்டில் தான் வீணா போகுது. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு பயந்து கிட்டத்தட்ட எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்க வேண்டிய, மூணு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்க வேண்டிய வேலையை இவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாரத்துக்கு ஒரு மாநாடு, வாரத்துக்கு ஒரு மகளிர் அணி மாநாடு, செயலாளர் மாநாடு, பொதுக்கூட்டம், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து திருச்சியில் மாநாடு. இதெல்லாம் பார்க்கும்போது மொத்தத்துக்கும் அவ்வளோதான். இன்னி வந்து டவுசர் நனைஞ்சு போச்சு. பயந்து எல்லாத்தையும் முடிச்சு விட்றதுக்காக இப்போவே வந்து மாநாடு போட்டு காசெல்லாம் கொடுத்து தன்னோட ஸ்ட்ரென்த்தை ஏற்ற பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ ஒவ்வொரு தலைவர்கள் பேசுகிறாங்க.
விஜய் அவர்களை வந்து ஒரு மாதிரி தமிழக வெற்றி கழகம்ன்றது ஒரு வெட்டி கூட்டங்க, இதெல்லாம் போய் என்னத்தை நம்ம பேசிக்கிட்டு, அவர் வந்து ஒரு நடிகர் வந்தோடனே முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறாரு, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காகவே ஒரு மாநாடு போடுற மாதிரி இருக்கு. இன்னைக்கு டிவிக்கே ஒரு கூட்டம் போட்டா அதுல ஏறுறாங்க, இதுல ஏறுறாங்க, இங்க பாருங்க கரண்ட் கம்பத்துல தொங்குறாங்க, போஸ்ட்ல தொங்குறாங்கன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பூரா குடிச்சிட்டு மட்டையா இருக்காங்க. அங்க வந்து அந்த பூச்செடிகள்லாம் வச்சிருப்பாங்க, நீங்க பாத்திருப்பீங்க, இப்போ அழகுக்காக வச்சிருப்பாங்க பூராத்தையும் பூச்செடி. ஒருத்தையில மரத்தை புடிங்கிட்டு ஓடுறேன், என்னடா அது அப்படின்னு பார்த்தா நல்லா இருக்குல்ல புடிங்கிட்டு போவோம், வீட்டுல போய் நட்டு வைப்போம், இங்க எதுக்கு நட்டுக்கிட்டு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமெடியா பேசுறாங்க. ஒரு வழியா அது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத, பெண்கள் அந்த பக்கத்துல நடமாடவே முடியாத கேவலமான மாநாடா தான் அதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. முழுக்க முழுக்க கவர்மெண்ட் காசை வந்து இன்னைக்கு தமிழக அரசோட கஜானாவை இன்னைக்கு டிஎம்கே அப்படின்ற ஒரு ஆட்சி வந்து க்ளோஸ் பண்ணி விடுது. என்ன ஒண்ணு, நேத்தெல்லாம் ஆம்புலன்ஸ், குறிப்பா அதை நம்ம சொல்லி ஆகணும். ஆம்புலன்ஸுங்க ஒரு வரிசையா ஒரு பத்து ஆம்புலன்ஸ் நிக்குது. இவங்க பூரா வந்து அப்படியே குடிச்சிட்டு அந்த வண்டி, அதாவது மாநாடு முடிஞ்ச டைம்ல வண்டி எடுத்துட்டு போறதுக்காக நிக்கிறாங்க. ஆனா வண்டி எடுக்க முடியல, பயங்கர டிராபிக். பூரா கொத்து கொத்தா நடந்து போகும்போது அந்த ஒரு டிராபிக் அப்படின்றது ஃபார்ம் ஆயிடுச்சு. எங்கேயோ ஒருத்தவங்க மயக்கமாகி கிடக்கும்போது கூட அந்த நாலு ஆம்புலன்ஸால நகர முடியாது. அதெல்லாம் நீங்க வீடியோலயே பார்க்கலாம். அவ்வளவு தூரம் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு எப்படி சொல்றது, பொதுமக்களுக்கு இடையூறான ஒரு மாநாடா தான் இருந்துச்சு. ஏன்னா ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. இப்ப விருதுநகர்ல மாநாடு நடக்குது, அந்த ரோடு தான் வந்து ஹைவே ரோடு, அருப்புக்கோட்டையா இருக்கட்டும், இங்கிட்டு வந்து அருப்புக்கோட்டை மெயின் ரோடு. அப்படி இருக்கும்போது அந்த ரோடே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க எங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு மணி நேரம் நீங்க போக முடியாது, ஐயா முதல்வர் போனதுக்கு அப்புறம் தான் நாங்க ரோடையே திறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆஹ் ரெண்டாவது, ஒவ்வொரு திமுக அந்த அமைச்சர்கள்லாம் வந்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களோட கார்ஸ், அந்த எஸ்கார்ட்டு, அந்த கான்வே இதெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் நீங்க போக முடியும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதே மாதிரி ஆம்புலன்ஸ், நாலு ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அங்கேயே நின்றுட்டு இருந்துச்சு. எங்கேயோ ஒருத்தவங்க உயிருக்கு போராடுற நிலைமையில இங்க வந்து நாலு ஆம்புலன்ஸ் ஒரே இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கிறதும் நம்ம வீடியோல தான் இருக்கு, அதையும் நீங்க பாருங்க. இவ்வளவு தூரம் வந்து மோசமான ஒரு மாநாடை எதுக்கு இவங்க நடத்தணும், பொதுமக்களுக்கு என்னத்தை சொல்ல வராங்க, இதனால என்ன பயன்? இது வந்து இப்ப ஒரே மாதிரியான டிஷர்ட் நீங்க பார்க்கலாம். இப்ப மாநாடு அப்படின்ட்டா பொதுவா வந்து இப்ப வெள்ளை சட்டையில வருவாங்க, நார்மலா கரவெட்டி, ஒரு டிஎம்கே ட்ரெஸ் இந்த மாதிரி எல்லாம் வருவாங்கன்றது போக, இன்னைக்கு இவங்களை வந்து தனித்துவமா காட்டணும் அப்படின்றதுக்காக ஒரே மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை மாத்தி விட்டு இவங்களுக்கு வந்து என்னத்த நம்ம சொல்றது, இது வந்து நீங்களும் பாருங்க, கமெண்ட்ல உங்களோட அந்த இதையும் சொல்றதும் சொல்லுங்க. ஒவ்வொன்றுமே வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவே நாங்க செய்வோம், அவங்க சாடுறதுக்காகவே நாங்க மாநாடு போடுவோம் அப்படின்றத போட்டுட்டு இருக்காங்க. பாப்போம் இது எங்க தான் போய் முடிய போகுது அப்படின்னு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. எழுபத்தஞ்சு வருஷ கட்சி வந்து இன்னைக்கு ஏன் வெறும் மூணு வருஷமான தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்றது தெரியல. ஆஹ் இன்னைக்கு ஐயா முதல்வரா இருக்கட்டும், முதல்வர் ஐயா வந்து அவர் என்ன எப்பயும் போல பேசுவாரு. இன்னைக்கு முதல்வர் உதயநிதி அவர்கள் பேசுறதை ரொம்ப ரசிச்சு கேட்டதை பார்க்கலாம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசுறதான் பாக்குறதுக்கு கீழே தமிழக மக்கள் இல்ல, வேற யார் யாரோ இருக்காங்க, வடநாட்டுக்காரங்க எல்லாம் இருக்காங்க. பாப்போம், நீ அடுத்த வீடியோல மீட் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மேம், ஆம்புலன்ஸ் நிறைய பேர்
ஓகே.
ஆமா, வாழைத்தாரு.
என்னைத்தான் சொன்னாங்க அப்பா, எல்லாத்தையும் எடுத்துருங்க. நாங்க அதெல்லாம் எடுத்துருங்க, குட்டியும் எடுத்துருங்க. அப்ப ஆம்புலன்ஸ்.